வெங்காயத்தை சுற்றி கருப்பு கலர், அதை பயன்படுத்துவது பாதுகாப்பானதா? நாம் தினசரி சமையலுக்கு பயன்படுத்தும் வெங்காயத்தில் கருப்பு கலரில் திட்டுக்கள் இருப்பதை கவனித்திருப்போம். பலருக்கும் இந்த கருப்பு நிறத்திற்கான காரணம் தெரியாது. இதை சாப்பிடலாமா வேண்டாமா என்பதும் தெரியாது. வெங்காயத்தில் இதுபோல கருப்பு கலர் வர என்ன காரணம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இதுபோல கருப்பு கலரில் திட்டுக்கள் ஏற்படுவது சாதாரணமானதுதான் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். வெப்பமான ஈரப்பதமான சூழ்நிலையில் ஒரு வகை பூஞ்சையால் இப்படி கருப்பு திட்டுகள் ஏற்படுகிறது. இது ஆபத்தானதில்லை என்றாலும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இது குறித்து ஊட்டச்சத்து நிபுணர் பாரதி குமார் பிரபல ஆங்கில ஊடகத்திடம் பேசும்போது, ஆஸ்பர்கிலஸ் நிகர் என்ற ஒரு வகை பூஞ்சை காரணமாகவே இது போன்ற கருப்பு கலர் ஏற்படுகிறது. வெப்பமான ஈரப்பதமான காற்றோட்டம் இல்லாத இடங்களில் இந்த பூஞ்சை வளரும். இது வெங்காயத்தின் வெளிப்புற அடுக்குகளில் கரிய தூள் போல புள்ளிகளை உருவாக்கி கரி போன்ற தோற்றத்தை அளிக்கிறது. இது சிறிதளவில் மட்டுமே இருந்தால் இதனை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இருப்பினும் இதுபோல கருப்பு கலரில் இருக்கும் வெங்காயத்தை நாம் அதிக அளவில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆக்ராக்சின் ஏ எனப்படும் நச்சை உற்பத்தி செய்யக்கூடும். இது சிறுநீரகம் மற்றும் கல்லீரலுக்கு ஆபத்தாக முடியலாம் என்று சொல்கிறார்கள். பாரதிகுமார் மேலும் பேசுகையில், சமைத்தாலும் அந்த நச்சு முழுமையாக அழியாது. எனவே சமைப்பதன் மூலம் அதை நீக்கிவிட முடியாது. எனவே வெங்காயத்தை சரியான இடத்தில் சேமித்து வைப்பதும் சமையலுக்கு முன் சரியாக அதை செக் செய்வதும் முக்கியமாக உள்ளது. எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், வெங்காயத்தில் வெளிப்புறம் மட்டும் கருப்பு நிறம் இருந்தால் பாதிக்கப்பட்ட பகுதியை நீக்கிவிட்டு மீதமுள்ள பகுதியை சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதே நேரம் அந்த கருப்பு கலர் உட்புற அடுக்குகளிலும் பரவி வெங்காயம் மென்மையாகவும் அழுகிய நிலையிலும் இருந்தால் அதை உடனடியாக தூக்கி வீசிவிடுவதே நல்லது. பல உடல் நல பிரச்சனைகளை தவிர்க்க உதவுகிறது.